அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பிரிட்டிஷ் இந்தியாவில் போடப்பட்ட முக்கியமான குழுக்களை பற்றி பார்க்கலாம். இந்தியாவில் காலனி ஆட்சி இருக்கும்போது ஆங்கிலேயர்கள் ஏராளமான குழுக்களையும் கமிஷன்களையும் வந்து நிறுவனாங்க. அது எதெல்லாம் வந்து சீர்திருத்தம் பண்ணுச்சு அப்படின்னா கல்வி, நிர்வாகம், நிதி, சட்டம். இது மட்டும் கிடையாது, இதை விட வந்து நிறைய வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு இந்த குழுக்கள் இல்லைன்னா அந்த கமிஷன் ஏன் வந்து முக்கியம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு பணியை வந்து முடிக்கணும் அப்படின்னா ஒரு அரசாங்கத்தால் நியமிக்கப்படக்கூடிய குழு தான் வந்து ஒரு குழு, அப்படி இல்லைன்னா ஒரு கமிஷன், இல்லைன்னா ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழில் வந்து சொல்லுவோம். அது எப்பேற்பட்ட பணியாக இருக்கும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தில் உண்மையை வந்து கண்டறியணும் அப்படின்னாலும் இந்த கமிட்டி அப்படிங்கிறது போடுவாங்க. அடுத்து ஒரு குறிப்பிட்ட ஏதாச்சும் ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னா அது சரி செய்கிறதுக்காக போடப்படக்கூடியது தான் இந்த கமிஷன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து நம்ம கமிஷனை பார்த்துட்டே வரலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஹண்டர் கமிஷனை பற்றி பார்த்துடலாம். இது 1882 கல்விக்காக வந்து ஒன்று போடப்பட்டுச்சு. 1919 இந்த ஜாலியன் வாலாபாக் மிஷன் வந்து படிச்சிருப்பீங்க, அதுக்காக போடப்பட்ட கமிட்டி அது ஒன்று தனி. சரிங்களா? இப்போ நம்ம கல்வி ஆணையத்தை வந்து பார்க்கலாம். இது யாரால நியமிக்கப்பட்டுச்சு அப்படின்னா வைஸ்ராயாக இருக்கக்கூடிய லார்ட் ரிப்பன் அப்படிங்கிறவரால் நியமிக்கப்பட்டது தான். அந்த லார்ட் ரிப்பனோட பீரியட் என்ன அப்படின்னா 1880லேருந்து 1884. இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. அதனால் அவங்களோட காலகட்டம் அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா குரோனாலஜிக்கல் ஆர்டரில் கேட்டாங்க அப்படின்னா அதை வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? இதனோட நோக்கம் என்ன அப்படின்னா 1854 வுட்ஸ் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிஎஸ் வந்து படிச்சிருப்போம். அதை வந்து செயல்படுத்தினாங்க. அந்த செயல்படுத்தினதோட விளைவாக இந்தியாவில் தொடக்க கல்வியோட தற்போதைய நிலை வந்து எப்படி இருக்குது, அதை எப்படி வந்து மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பரிந்துரை கொடுங்க அப்படின்னு போடப்பட்ட குழு தான் இந்த ஹண்டர் குழு. இதனோட தலைவர் யார் அப்படின்னா வில்லியம் ஹண்டர் அப்படிங்கிறவங்க. அடுத்து 1919 ஹண்டர் விசாரணை ஆணையம் அப்படிங்கிறது ஒன்று போடப்பட்டுச்சு. இது யாரால் வந்து போடப்பட்டுச்சு அப்படின்னா பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் போடப்பட்டுச்சு. இதனோட நோக்கம் என்ன அப்படின்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து விசாரிக்கிறது. இதனோட தலைவர் வில்லியம் ஹண்டர் அப்படிங்கிறவங்க. இந்த சம்பவம் அப்படிங்கிறது எப்போ நடக்குது அப்படின்னா ஏப்ரல் 13 1919 ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நடக்குது. எக்ஸாக்டாக இந்த நிகழ்வு எங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லணும்னா அமிர்தசரஸில் வந்து நடக்கும். அமிர்தசரசு அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் சொல்லுவாங்க. பஞ்சாப் மாநிலத்தில் வந்து இருக்கும். இதனோட அறிக்கை வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா இந்த ஜென்ரல் டயர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், சரிங்களா? அவர் தான் வந்து அத்தனை பேர் வந்து சுட்டிருப்பாங்க. அவர் எடுத்த நடவடிக்கை அப்படிங்கிறது சட்டப்பூர்வமானது தான் அப்படின்னு சொல்லி இந்த கமிட்டி வந்து சொல்லுது. ஆனால் இந்த அறிக்கையோட முடிவுகள் சர்ச்சையாக தான் வந்து கருதப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா இதை வேற அத்தனை பேரை வந்து சுட்டுட்டாங்க, அத்தனை பேரை சுட்டதை போய் சட்டப்பூர்வமான நடவடிக்கை அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது வந்து சர்ச்சைக்கு வந்து உள்ளானுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உண்மையாக பாதிக்கப்பட்டிருந்திருப்பாங்கள, ஒரு எண்ணிக்கை வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இத்தனை பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு. ஆனால் இந்த அறிக்கை வந்து ஒரு கவுண்ட் வந்து குறிப்பிட்டுச்சு. அந்த கவுண்ட்டை விட அதிகமாக இருக்கலாம் அப்படின்னும் பல உயிரிழப்புகள் வந்து நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூறப்படுது.
இது வந்து முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்து ராலே கமிஷனை பற்றி பார்க்கலாம். இது எப்போ அமைச்சாங்க அப்படின்னா 1902 வந்து அமைச்சாங்க. இது எதற்காக அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னா இந்திய பல்கலைக்கழகங்களோட நிலையை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கில் வந்து அமைக்கப்பட்டது தான் இந்த ராலே கமிஷன் அப்படிங்கிறது. இதை நிறுவனவங்க யார் அப்படின்னா கர்சன் பிரபு அப்படிங்கிறவர் நிறுவியிருப்பார். அவரோட காலகட்டம் 1899லேருந்து 1905 வரைக்கும். இதனோட தலைவர் யாராக இருந்தாங்க அப்படின்னா தாமஸ் ராலே அப்படிங்கிறவங்க இருந்தாங்க. இவங்க என்ன பரிந்துரைச்சாங்க அப்படின்னா பல்கலைக்கழகத்தில் கல்வி அப்புறம் நிர்வாகம் இது ரெண்டையும் வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை வந்து வழங்குச்சு. இதனோட விளைவு என்னாச்சு அப்படின்னா இந்திய பல்கலைக்கழகங்கள் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 1904 வந்து இயற்றப்பட்டிருக்கும். அது எதன் மூலியமா இயற்றப்பட்டுச்சு அப்படின்னா ராலே கமிஷனோட பரிந்துரைப்படி. ரொம்ப முக்கியம், இதை வந்து கேட்டாலும் கேட்கலாம், பார்த்துக்கணும். அது இல்லாமல் இது பல்கலைக்கழகத்து மேலே ஒரு அரசு வந்து கட்டுப்பாடு வந்து வச்சுருக்கும். அந்த கட்டுப்பாட்டை வந்து இன்னும் வந்து அதிகமாக வந்து படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம் இந்த ராலே கமிஷன் மூலிமா. முக்கியம். அடுத்து சார்ட்டர் கமிஷனை பற்றி பார்க்கலாம். இது 1917 வந்து போடப்பட்டுச்சு. யாரால் வந்து போடப்பட்டுச்சு அப்படின்னா பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் இதை வந்து போட்டிருப்பாங்க. இதனோட நோக்கம் என்ன அப்படின்னா கல்கத்தாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தோட குறைபாடுகளை வந்து ஆராயணும் அப்படின்னும் புதிய கல்விக் கொள்கையை வந்து பரிந்துரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சார்ட்டர் கமிஷன் அப்படிங்கிறது போடப்பட்டுச்சு. இதனோட பரிந்துரைகளை வந்து பார்க்கலாம். பல்கலைக்கழக கல்வியை வந்து மேம்படுத்துறதுக்கு இடைநிலை கல்வியை வந்து ஃபஸ்ட்டு மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்துச்சு. அதாவது இன்டர்மீடியட் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு டெவலப் பண்ணுங்கள். டெவலப் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பல்கலைக்கழக கல்வி வந்து மேம்படும் அப்படின்னு வந்து சொன்னுச்சு. அடுத்து நீங்கள் டீச் பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் டீச் பண்ணும்போது அந்தந்த வட்டார மொழிகளில் வந்து டீச் பண்ணுங்கள், அதாவது உள்ளூர் மொழிகளில் வந்து டீச் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி பரிந்துரைச்சது. இதனோட ஆய்வு பகுதியை பொறுத்த வரைக்கும் இது ஸ்டார்டிங்கில் ஒரு பல்கலைக்கழக ஆய்வு பண்ணுறதுக்கு தான் வந்து போடப்பட்டுச்சு. ஆனால் பின்னாட்களில் பள்ளிக்கூடத்திலிருந்து பல்கலைக்கழகம் வரை என்ன பண்ணுச்சு, ஆய்வு வந்து பண்ணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனோட தாக்கம் என்னாச்சு அப்படின்னா இந்திய கல்வித்துறையில் குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய உயர்கல்வி அமைப்பில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை வந்து ஏற்படுத்துச்சு இந்த சார்ட்டர் கமிஷன் அப்படிங்கிறது. அடுத்து இச்கேஃப் கமிட்டி அப்படிங்கிறது 1923 வந்து போடப்பட்டிருக்கும். இதை நிறுவனது யார் அப்படின்னா பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கும். இதனோட நோக்கம் என்ன அப்படின்னா பல்கலைக்கழகத்தில் கல்வியோட நிலை, அதனோட வளர்ச்சி இப்போ எப்படி இருக்குது, அதனோட சிக்கல்கள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி போடப்பட்ட கமிட்டி தான் இச்கேஃப் கமிட்டி அப்படிங்கிறது. யாரோட காலத்தில் போடப்பட்டுச்சு அப்படின்னா லார்ட் ரீடிங் அப்படிங்கிறவரோட காலத்தில் போடப்பட்டது தான். அவரோட காலம் 1921லேருந்து 1926 வரைக்கும். இதனோட பின்னணியை பொறுத்த வரைக்கும் பிரிட்டிஷ் இந்தியாவில் கல்வி சீர்திருத்தத்தை கொண்டு வரதுக்கு சில முயற்சியெல்லாம் வந்து மேற்கொண்டாங்க. அந்த முயற்சியில் ஒரு பகுதியாக வந்து இதையும் வந்து சொல்கிறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஹார்டோ குழு அப்படிங்கிறது 1929 வந்து போடப்பட்டுச்சு. இது யாரால வந்து போடப்பட்டுச்சு அப்படின்னா பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து போட்டிருக்கும். இதனோட நோக்கம் என்ன அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்வி வந்து எப்படி வந்து முன்னேறிட்டு வருது, கல்வியோட தரம் வந்து ஏன் குறைஞ்சிட்டு வருது, அதுக்குண்டான காரணம் என்ன அப்படின்லாம் சொல்லிட்டு ஆராயுங்க அப்படின்னு போடப்பட்ட குழு தான் இது.
இதில் ஆரம்ப கல்வியில் என்ன பரிந்துரை பண்ணுது அப்படின்னா, ஆரம்ப கல்வி அப்படிங்கிறது எல்லா பக்கமுமே வந்து கட்டாயமாக்கப்படணும் அப்படின்னு சொல்லுது. எல்லா பக்கமுமே அட்டன் டைமில் நம்ம எல்லாமே வந்து கொண்டு வர முடியாது. அதனால் அந்தந்த சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப என்ன பண்ணுங்க அப்படின்னா படிப்படியாக வந்து இதை வந்து செயல்படுத்துங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அடுத்து இடைநிலை கல்வியை பொறுத்த வரைக்கும் பலதரப்பட்ட பாடங்கள் வந்து பள்ளியில் வந்து அறிமுகப்படுத்துங்க அப்படின்னும், ஒரு குறிப்பிட்ட தொழிலில் ஏதாவது ஒரு சில மாணவர்கள்லாம் ஈடுபாடு இருக்காங்க அப்படின்னா இடைநிலை பள்ளியோட அவங்கள வந்து நிறுத்திட்டு தொழிற்கல்வியை வந்து பயிற்றுவிக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அடுத்து உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வியோட தரம், அதுக்கடுத்து அணுகல், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனம் வந்து செலுத்துங்க அப்படின்னும், அடுத்து பெண்கள் கல்விக்கும் இவங்க வந்து ஆய்வு வந்து பண்ணாங்க. இந்த குழுவோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் கல்வி சீர்திருத்தங்களை கொண்டு வரதுக்கு இந்த ஹார்டோ குழு வந்து முக்கியமான பங்கு வந்து வகிச்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வியோட தரம், அதுக்கடுத்து அதை அணுகிற முறை, அப்புறம் பல்வேறு மட்டங்களில் இருக்கக்கூடிய சவால்கள், இதை பற்றி எல்லாமே விரிவாக வந்து ஆய்வு பண்ணி அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிச்சு இந்த ஹார்டோ குழு அப்படிங்கிறது. அடுத்து லின்சே கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. 1929 வந்து தோற்றுவிக்கப்பட்டது. மிஷனரி இயக்கங்களில் கல்வி பணிகளை வந்து வளர்க்கணும் அப்படிங்கிற முக்கிய நோக்கமாக வந்து கொண்டிருந்தது. இதில் மிஷனரி இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்கூல் புக்லேயே பார்த்துருப்பீங்க. மிஷனரி இயக்கம்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு மத நம்பிக்கையை பரப்புறதுக்கு உண்டான ஒரு இயக்கத்தை வந்து உருவாக்குவாங்க. அதை தான் மிஷனரி இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க முழுக்க முழுக்க மதத்தை மட்டும் பரப்ப மாட்டாங்க. அவங்க முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு வந்து கல்வியை கொடுக்கறது, அப்புறம் எப்படி பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய வைக்கலாம் அப்படிங்கிறது, இதெல்லாமே வந்து பண்ணிட்டு வருவாங்க. இதனோட தலைவர் யார் அப்படின்னா மைக்கேல் லின்சே அப்படிங்கிறவங்க வந்து தலைவராக இருந்தாங்க. அதுக்கடுத்து சார்ஜென்ட் குழு அப்படிங்கிறது, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான குழு. ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேயே கேட்டிருக்காங்க. 1944 வந்து தோற்றுவிக்கப்பட்டது. இது யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் தோற்றுவிக்கப்பட்டது. இதனோட நோக்கத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் உலகப் போர் அப்படிங்கிறது ஒன்று நடந்திருக்கும். அதுக்கப்புறமா இந்தியாவில் கல்வி வளர்ச்சியை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட குழு தான் சர்ஜன் குழு அப்படிங்கிறது. இதனோட பரிந்துரையை பாருங்க. 6 முதல் 11 வயது வரை குழந்தைகள்லாம் வந்திருப்பாங்கள்ல, அவங்களுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரைச்சிச்சு. இதனோட அறிக்கையை வந்து சார்ஜன் திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பேர்லேயும் வந்து அழைக்கப்படுது. இந்தியாவில் கல்விக்கான தேசிய அமைப்பை வந்து உருவாக்குறதுக்கு ஒரு முதல் முயற்சி இந்த சர்ஜன் குழு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இந்த அறிக்கையோட உள்ளடக்கம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும்னா, இந்த முந்தைய கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம பிரைமரி எஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த first standard, second standard, LKG, UKG இதெல்லாமே வந்து வரும். அந்த முந்தைய கல்வியிலிருந்து பல்கலைக்கழக கல்வி வரைக்கும் இவங்களோட ஆய்வு அப்படிங்கிறது 12 அத்தியாயமாக வந்து உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இதுவும் வந்து முக்கியம். அடுத்து சாப்ரு குழு அப்படிங்கிறது 1934 வந்து போடப்பட்டுச்சு. இது வேலையின்மைக்கான காரணத்தை வந்து ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்டதான் இந்த சாப்ரு குழு அப்படிங்கிறது 1934. இதில் மற்ற இன்ஃபர்மேஷன்லாம் இல்லைன்னு பார்க்காதீங்க, இதில் பெருசாக வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கல, சரிங்களா?
அடுத்து இந்திய அளவீட்டு குழு அப்படிங்கிறது 1935 வந்து நிறுவப்பட்டுச்சு. இதை நிறுவனது யார் அப்படின்னா வெலிங்டன் பிரபு அப்படிங்கிறவர் வந்து நிறுவியிருப்பார். அவரோட காலகட்டம் 1931லேருந்து 1936 வரைக்கும். இவங்களோட முக்கிய பணி என்ன அப்படின்னா இந்த குழு கூட்டாட்சி சட்டமன்றத்தில் தொழிலாளர்களை வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஏற்பாடுகள்லாம் வந்து செஞ்சுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த சூழலில் வந்து இயற்றப்பட்டுச்சு அப்படின்னா 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்திருக்கும், இந்திய அரசு சட்டம் அப்படின்னு. அதுக்கு கீழே வந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த இந்திய அளவீட்டு குழு அப்படிங்கிறது. இது தொழிலாளர்களோட நலன் கருதி பல அம்சங்கள் வந்து இந்த குழுவில் வந்து சேர்க்கப்பட்டிருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம் அதில் அறிக்கையில். சரிங்களா? அதுக்கடுத்து உட்ஹெட் குழு அப்படின்னு சொல்லிட்டு 1944 வந்து ஒன்று உருவாகியிருக்கும். இதில் வங்காளத்தில் ஒரு பஞ்சம் வந்து ஏற்பட்டிருக்கும். அது தொடர்பாக வந்து நிகழ்வுகளை வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்டதான் இந்த உட்ஹெட் குழு 1944. அடுத்து கேம்பல் கமிஷன் அப்படிங்கிறது 1866 வந்து போட்டிருந்திருப்பாங்க. இதனோட தலைவர் யார் அப்படின்னா சர் ஜார்ஜ் கேம்பல் அப்படிங்கிறவங்க. இவங்களோட பரிந்துரை என்னவா இருந்துச்சு அப்படின்னா பஞ்சம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உணவு வர்த்தகத்தில் அரசு கவர்மெண்ட் அப்படிங்கிறது கட்டாயம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், தலையிடணும் அப்படின்னு வந்து சொன்னுச்சு. இதனோட பின்னணியை வந்து பார்த்தோம் அப்படின்னா 1865லேருந்து 1866 இந்த காலகட்டத்தில் ஒடிசா, வங்காளம், பீகார், மெட்ராஸ் அப்படிங்கிற ஒரு 4 மாகாணத்தில் கடுமையான பஞ்சம் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. பல உயிரிழப்புகள் வந்து ஏற்பட்டுச்சு. குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒடிசாவில் 10 லட்சம் பேருக்கு மேலே வந்து உயிரிழந்தாங்க. இந்த பஞ்சத்தோட தீவிரம் கருதி அதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஆணையம் தான் இந்த காம்பெல் கமிஷன் அப்படிங்கிறது முக்கியம். அடுத்து லயால் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. 1897 வந்து போடப்பட்டுச்சு. இதை நிறுவனது யார் அப்படின்னா இரண்டாம் எல்ஜின் பிரபு அப்படிங்கிறவர் நிறுவியிருப்பார். இதனோட பின்னணியை வந்து பார்க்கலாம். 1896லேருந்து 1897 இந்த ஆண்டு காலகட்டத்தில் இந்தியாவில் ஒரு பஞ்சம் அப்படிங்கிறது ஏற்படும். அதில் விளைவை வந்து ஆராயணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட குழு தான் இந்த லயால் கமிஷன். தலைவர் வந்து சர் ஜேம்ஸ் லயால் அப்படிங்கிறவங்க தலைவராக வந்து இருந்திருப்பாங்க. இவங்க என்ன பரிந்துரைச்சாங்க அப்படின்னா பஞ்சத்தை வந்து நீங்கள் குறைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா பாசன வசதிகளை வந்து மேம்படுத்துங்க அப்படின்னு இந்த ஆணையம் வந்து பரிந்துரைச்சது. இது வந்து ரொம்ப முக்கியமானது, பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து மெக்டொனால்ட் கமிஷன் அப்படிங்கிறது 1900 வந்து போடப்பட்டுச்சு. இதை நிறுவனது யார் அப்படின்னா கர்சன் பிரபு அப்படிங்கிறவங்க நிறுவியிருப்பாங்க. ஆல்ரெடி இந்த கர்சன் பிரபுவோட காலகட்டத்தை வந்து பார்த்தோம், எந்த இயர்லேருந்து எந்த இயர் வரையும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இதனோட நியமனத்தை பொறுத்த வரைக்கும் 1900 வந்து நிறுவனாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னையே பார்த்தாச்சு. சர் ஆண்டனி மெக்டொனால்ட் அப்படிங்கிறவரோட தலைமையில் வந்து அமைக்கப்பட்டது தான் இது. இதனோட நோக்கம் என்ன அப்படின்னா பிரிட்டிஷ் இந்தியாவில் பஞ்சத்தால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள் இருக்கு இல்லையா, அதை குறைக்கிறதுக்கு ஏதாவது வந்து வழி இருந்துச்சுன்னா ஆராய்ந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போடப்பட்ட குழு தான் இந்த மெக்டொனால்ட் கமிஷன் அப்படிங்கிறது. இதனோட பரிந்துரைகள் வந்து என்ன சொன்னுச்சு அப்படின்னா பிரிட்டிஷ் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாகாணத்தில் மக்களுக்கு வந்து நிவாரணம் வந்து அளிக்கணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரைச்சிச்சு. இது 1901லேருந்து செயல்பாட்டுக்கு வந்துச்சு அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
அடுத்து ஐச்சிசன் குழுவை பற்றி பார்க்கலாம். இது 1886 வந்து போட்டிருந்திருப்பாங்க. இதை நிறுவனது யார் அப்படின்னா டஃபரின் பிரபு வந்து நிறுவியிருப்பார். அவரோட காலகட்டம் 1884லேருந்து 1888. இதனோட தலைவர் யார் அப்படின்னா சர் சார்லஸ் ஐச்சிசன் அப்படிங்கிறவங்க வந்து தலைவராக வந்து இருந்திருப்பாங்க. இதனோட நோக்கம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா சிவில் சேவைகளில் வந்து சீர்திருத்தத்தை வந்து மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தால் ஆரம்பிக்கப்பட்ட குழு தான் இது. இதனோட முக்கிய பரிந்துரை என்ன அப்படின்னா சிவில் சேவைகளுக்காக ஒரு தேர்வு வந்து நடத்துறீங்க, போட்டித் தேர்வு மாதிரி. அதை பிரிட்டிஷில் வந்து நடத்துங்க இல்லையா, அதாவது லண்டனில் நடத்தும் போது அதே நேரத்தில் இந்தியாவிலையும் வந்து நடத்தணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த கோரிக்கை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குமே. எங்கே அப்படின்னா 1884 சென்னை மகாஜன சபையோட கோரிக்கையாக இருந்துச்சு. பின் நாட்களில் வந்து ஐஎன்சியோட கோரிக்கையாக வந்து மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்கில் படிச்சிருப்போம். அந்த கோரிக்கை பாருங்க ஐச்சிசன் குழுவிலேயே வந்து வந்திருக்கு. அடுத்து இந்தியர்களோட பங்களிப்பை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழு வந்து பரிந்துரைச்சிச்சு. இதனோட பின் விளைவுகள் என்ன ஆனிச்சு அப்படின்னா பின்னாடி ஒரு சிவில் சீர்திருத்தம் அப்படிங்கிறது மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதுக்கு இது அடிப்படையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இந்த குழுவோட பரிந்துரைகள் எல்லாமே. சரிங்களா? அடுத்து இஸ்லிங்டன் குழு அப்படிங்கிறது 1912 வந்து நிறுவனாங்க. இதை நிறுவனது யாரு அப்படின்னா ஐந்தாம் கிங் ஜார்ஜ் அப்படிங்கிறவங்க நிறுவியிருப்பாங்க. இது யாரோட காலத்தில் நிறுவப்பட்டுச்சு அப்படின்னா அப்போதைய வைஸ்ராயாக இருக்கக்கூடிய லார்ட் ஹார்டிஞ்ச் அப்படிங்கிறவங்களோட தலைமையில் உருவாக்கப்பட்டது தான் இந்த குழு. லார்ட் ஹார்டிஞ்சோட காலத்தை பொறுத்த வரைக்கும் 1910லேருந்து 1916 வரைக்கும் வந்து இருந்திருப்பார். இந்த அமைப்பு வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா சம எண்ணிக்கையில் வந்து இருந்துச்சு. அதாவது இந்த குழுவோட எண்ணிக்கை அப்படிங்கிறது சம எண்ணிக்கையில் இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்தியர்கள் பாதி பேர், பிரிட்டிஷ் உறுப்பினர்கள் பாதி பேர் வந்து இருந்திருக்காங்க. இதனோட நோக்கம் என்னவா இருந்துச்சுன்னா இந்திய சிவில் சர்வீஸில் இந்தியர்களோட நிலையும் அப்புறம் அவங்களோட வாய்ப்பை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இந்த குழு வந்து ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இந்தியர்களுக்கு 25% உயர் பதவிகளை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழு வந்து பரிந்துரைச்சிச்சு. இதனோட பரிந்துரைகளை பொறுத்த வரைக்கும் அதே தான் வந்து இந்த பரிந்துரையிலையும் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்தியர்களுக்கு வந்து உயர் பதவிகளை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை வந்து கொடுத்துச்சு. இது இந்த இஸ்லிங்டன் குழு 1912 அப்படிங்கிறது. அடுத்து லான்ஸ்டவுன் குழு அப்படிங்கிறது 1893 வந்து போடப்பட்டுச்சு. இந்தியாவில் ஓபியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அது ஒரு போதைப் பொருள் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த போதைப் பொருள் வந்து ஏதாச்சும் மக்களுக்கு வந்து தீங்கு விளைவிக்குமோ, இதை வந்து சட்டவிரோதமாக ஆக்கி இதை என்ன பண்ணிடலாம், ஒழிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து ஆராயணும், ஆராய்ந்து தான் நம்ம வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குழு வந்து போடப்பட்டுச்சு. அதுதான் லான்ஸ்டவுன் குழு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் உடல் ஆரோக்கியத்தில் இந்த ஓபியத்தோட பங்கு வந்து எப்படி இருக்குது, இந்த ஓபியம் யூஸ் பண்ணுறவங்களோட ஆரோக்கியம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிப்போர்ட்டை வந்து தயாரித்து வெளியிட்டுச்சு. அதில் இந்தியாவில் ஓபியம் யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த விளைவுகள் அப்படிங்கிறது நினச்சதை விட ஆபத்து அப்படிங்கிறது கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த குழு வந்து பரிந்துரை வந்து பண்ணியிருந்தாங்க. இதனோட விளைவாக பிரிட்டிஷ் அரசாங்கம் அப்படிங்கிறது மகிழ்ச்சி அடைஞ்சிச்சு. ஏன் அப்படின்னா பெருசாக வந்து இங்கே ஒன்றும் பாதிப்பு வந்து ஆபத்து வந்து பெருசாக இல்லை, அதனால் ஓபியம் போதைப் பொருளை சட்டவிரோதமாக ஆக்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு திட்டம் போட்டோம் இல்லையா, அந்த திட்டத்தை நம்ம கைவிட்டுடலாம், அது வந்து பயன்பாட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் வந்து முடிவெடுத்துச்சு. முக்கியம்.